கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஆடிக்கிட்டு வந்துச்சான். அந்த கதையாக தாங்க இருந்துச்சு. நானே கொஞ்சம் குழப்பத்தில் தான் எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கிட்ட வந்து அக்கா இந்த மீன் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா? நான் எப்போவும் கருப்பு வாவல் தான்க்கா வாங்குவேன், ஆனால் வெள்ளை பெருசாக வாங்கினதில்ல, நீங்கள் வாங்கவுமே எனக்கும் ஆசை வந்துருச்சு, இது எப்படி இருக்குன்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் உடனே கருப்பை விட வெள்ளை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டை இந்த மீன் கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் கொடுத்த சர்டிஃபிகேட் சரியாக தப்பான்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்றனோ சாப்பிடலையோ, எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்துருவேன். ஆனால் மீனை மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாதமாக நான் கை விட்டுட்டேன். ஸோ அதிலேருந்தே சுத்தமாக எனக்கு அந்த மீன் வாங்குற எண்ணமே போயிடுச்சு. இப்போ மீன் வீடியோ கூட வந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிடுறேன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன் அப்படி மாறினேன்னு எனக்கே தெரியல. லாஸ்ட் டைமே எங்கள் பாப்பா கேட்டு தான் ஓடி போய் குடுகுடுன்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த தடவை கேட்காமே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஞாபகம் வந்தோடனே காலையிலேயே போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து அந்த மீன்லேயே குழம்பும் வச்சுட்டு கூடவே அதிலே ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். இந்த லாங் பீன்ஸ் வாங்கி ரொம்ப லாங் டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இனி வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி தேங்காய் மட்டும் துருவி போட்டு பொரியலாட்டம் பண்ணியாச்சு. நிறைய ப்ராடக்ட்ஸோட லிங்க் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஹியூஜ் ஹோம் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.